வணக்கம். என் பெயர் கார்த்திகாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். பேசும் கட்டில். குமரன் அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான். அவன் அப்பா அந்த ஊர் பண்ணையாரிடம் கணக்கு பிள்ளையாக வேலை செய்கிறார். பண்ணையார் மக்களை ஏமாற்றி வருபவர். மக்களின் உழைப்புக்கான கூலியை முறையாக கொடுப்பதில்லை. கடன் கொடுப்பது போல் கடன் கொடுப்பது போல கொடுத்து வட்டி என்ற பெயரில் பிடுங்கி வந்தனர். அவன் அப்பாவும் அதற்கு உதவியாக இருந்தார். இதனால் குமர் குமரன் தன் அப்பா மீது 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 கோபமாக இருந்தான். குமரன் இவர்கள் மக்களை ஏமாற்றுவதை தடுக்க வேண்டும் என எண்ணினான். இதை நினைத்து கொண்டே நடந்தான். என்ன குமரா, கண்டுக்கவே மாட்டேங்கிற என்ற குரல் அவனை நிறுத்தியது. அங்கே வசந்தி அக்கா நின்றிருந்தார். வசந்தி அக்காவை குமரனுக்கு மிகவும் பிடிக்கும். மிகவும் அன்பானவர். அவர் ஒரு திருநங்கை. அவ்வளவுதான், கட்டில் தன் கரகர குரலில் பொய் பொய் என்றது. திடீரென கட்டில் பேசுவதை கேட்ட மக்கள் வியப்பில் கூச்சலிட்டனர். கூச்சல் அடங்கியதும் மீண்டும் கட்டில் பேசத் தொடங்கியது. இவர்கள் இவர்கள் பொய்க் கணக்கு கூறுகிறார்கள். உங்கள் கூலி, அதில் அதில் வட்டி பிடிப்பது அனைத்துமே ஏமாற்று கணக்கு. உண்மையான கணக்கை நான் கூறுகிறேன் என்ற கட்டில் கணக்கை கூறத் தொடங்கியது. கணக்கை கேட்டு முடித்ததும் மக்களின் கோபம் பண்ணையாரை நோக்கி திரும்பியது. திலை நிலைமையை உணர்ந்து கொண்ட பண்ணையார் மன்னிப்பு கேட்டார். மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை பணத்தை வட்டியோ வட்டியுடன் கொடுத்தார். கணக்கு பிள்ளையும் மன்னிப்பு கேட்டார். தன் மகனை பெருமையுடன் பார்த்தார். இதற்கு முழு காரணம் வசந்தி அக்காதான் என்றான் குமரன். வசந்தியை ஊரே கொண்டாடியது. அன்றிலிருந்து யார் எது சொன்னாலும் கட்டிலின் மீது உட்கார்ந்து சொல்ல சொல்ல செய்தனர். கட்டில் ஒத்துக்கொண்ட பிறகே மக்கள் நம்பினர். பொய்கள் மாயக்கட்டிலின் மூலம் அவ்வூரை விட்டு ஓடிவிட்டன. ஒவ்வொரு ஊரிலும் மாயக்கட்டிலை போன்று மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நல்லவர்கள் இருப்பார்கள். அவர்களை அடையாளம் காண்பதில்தான் ஊரின் வளர்ச்சி அடங்கியுள்ளது. நன்றி.